வணக்கம் friends, welcome to our channel T N P S C Winners Manual. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அதான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின், எழுத்துக்களின் வகைகள் யாவை? எழுத்துக்களின் வகைகள் யாவை? எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். அவை முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் என்பன யாவை? உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. சார்பெழுத்துக்களின் வகைகள் யாவை? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அதனால நான் அதை கொடுக்கல. சார்பெழுத்துக்களின் வகைகள் யாவை? சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். அவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதெல்லாம் தான் சார்பெழுத்தோட வகைகள். தனிநிலை என அழைக்கப்படும் எழுத்து வகை எது? ஆயுத எழுத்து. தனிநிலை என அழைக்கப்படும் எழுத்து வகை ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட எழுத்து எது? ஆயுத எழுத்து. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட எழுத்து ஆயுத எழுத்து. சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடிய எழுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வராது, இடையில மட்டும்தான் வரும். தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின எழுத்தையும் பெற்று வருவது ஆயுத எழுத்து. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, ஆயுத எழுத்துக்கு இன்னொரு பேர் நம்ம என்ன சொன்னோம்? அக்கேனம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதில் வந்து பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும், அதாவது ஆயுத எழுத்தை வந்து நம்ம அக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது? குறில் எழுத்தான ஆ அப்படிங்கிறதும், அதுக்கு பின்னாடி வல்லின எழுத்தான கே அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த மாதிரி தான் ஆயுத எழுத்து வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின எழுத்தையும் பெற்று வருவது ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், உயிர்மெய் ஆயுதம் இவை இரண்டும் சார்பு எழுத்துக்களாக கூறப்பட காரணம் என்ன? முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இவை சார்பெழுத்து என்று அழைக்கப்படுகிறது. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் எவ்வாறு இருக்கும்? உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு உயிர்மெய் எழுத்தான ஒரு எழுத்து எடுத்துக்குவோம், கா. இந்த கா வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப எப்படி வருது? இக்கு ப்ளஸ் ஆ அப்படிங்கிற சவுண்ட் வருது இல்லையா? கா அப்படிங்கிறது இக்கு ப்ளஸ் ஆ, இக்கு அப்படிங்கிறது மெய், ஆ அப்படிங்கிறது உயிர். ஸோ உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் வந்து உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் எவ்வாறு இருக்கும்?
உயிர்மெய் எழுத்து வந்து கா. இதோட வரி வடிவம் வந்து மெய் எழுத்தை ஒத்திருக்கும். அதாவது இக் இதே மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் வந்து மெய் எழுத்தை ஒத்திருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலிக்கும் கால அளவு எதனை ஒத்திருக்கும்? உயிர்மெய் எழுத்தான கா அப்படிங்கிறத நம்ம எப்படி எத் சவுண்டு வந்து நமக்கு எப்படி கேட்குது? ஆ அப்படின்னு தான் கேட்குது. அப்போ கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். உயிரெழுத்தான உயிரெழுத்தை ஒத்திருக்கும். உயிரெழுத்தில் வந்து குறிலுக்கு நம்ம எத்தனை மாத்திரைன்னு படிச்சிருக்கோம்? ஒரு மாத்திரை. நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை. உயிர்மெய் எழுத்தின் ஒலிக்கும் கால அளவு எதனை ஒத்திருக்கும் அப்படின்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இதோட நமக்கு இந்த இலக்கண பகுதியில் இருக்கிற பன்னெண்டு கொஸ்டினும் முடிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.